வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
உங்களுக்கு நோயெதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளதா? அப்ப இந்த காய்கறிகளை அதிகம் சாப்பிடுங்க. இன்றைய நவீன காலத்தில் பலருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாகவே உள்ளது. அதனால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருந்தால் அதனால்தான் பல்வேறு நோய்களும் எளிதில் ஏராளமான மக்களை பாதிக்கின்றது. ஒருவரின் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருந்தால் எந்த ஒரு நோயை தாக்கினாலும் அது விரைவில் குணமாகிவிடும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலிமையாக்க வேண்டுமெனில் அதற்கு உணவுகள் மிகவும் முக்கிய பங்கினை வகிக்கிறது. குறிப்பாக காய்கறிகளை ஒருவர் அதிகம் உட்கொண்டு வந்தால் அவற்றில் உள்ள ஆன்டிவைரல் மற்றும் ஆன்டிபாக்டீரியல் பொருட்கள் நோய்களை அண்டாமல் தடுக்கும். இங்கு ஒருவரின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் காய்கறிகளை பற்றி பார்க்கலாம். அந்த காய்கறிகள் என்னென்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். அவைகளை உங்களின் டயட்டில் சேர்த்து வந்தால் நிச்சயம் நீங்கள் நோயின்றி ஆரோக்கியமாக வாழலாம். பூண்டு. மருத்துவ குணம் வாய்ந்த காய்கறிகளில் முதன்மையானது பூண்டு. இந்த பூண்டில் அலிசில் எனும் பொருள் உடலில் உள்ள திசுக்களை கிருமிகளின் தாக்கத்தில் இருந்து பாதுகாக்கும். மேலும் ஆய்வுகளில் பூண்டானது பக்கவாதம், இதய நோய்கள், புற்றுநோய், நோய் எதிர்ப்பு குறைபாடு, ஆர்த்ரைட்டிக்ஸ் மற்றும் கண்புரை ஆகியவற்றை தடுப்பதில் சிறந்தது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே அன்றாட உணவில் பூண்டு சேர்ப்பதை தவிர்க்காதீர்கள். வெங்காயம். வெங்காயத்தில் கியூஎசிடின் எனும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது புற்றுநோயின் தாக்கத்தையே குறைக்கும் அளவில் சக்தி வாய்ந்த ஒன்று. மேலும் பூண்டை போன்றே வெங்காயத்திலும் அலிசின் எனும் அற்புதமான பொருள் உள்ளது. அது மட்டுமன்றி இவற்றில் பல்வேறு நோய்களை குணப்படுத்தும் ஆந்தோசயனின்கள் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. காளான். காளான்களை உட்கொண்டு வந்தாலும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். காளான்களுக்கு புற்றுநோயை எதிர்த்து போராடும் சக்தி உள்ளது. மேலும் இது டிஎன்ஏ பாதிக்கப்படுவதையும் தடுக்கும். எனவே அடிக்கடி காளானை சமைத்து சாப்பிடுங்கள். தக்காளி. அன்றாட சமையலில் சேர்க்கும் தக்காளிக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் திறன் உள்ளது. குறிப்பாக இதில் லைகோபைன் மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. எனவே எக்காரணம் கொண்டும் தக்காளியை மட்டும் உணவில் சேர்க்காமல் இருக்காதீர்கள். பீட்ரூட். பீட்ரூட் இரத்தத்தை சுத்தம் செய்யும் ஒரு அற்புதமான காய்கறி. மேலும் பீட்ரூட்டில் இரும்பு சத்து அதிகம் உள்ளதால் இது இரத்த அணுக்களை, குறிப்பாக இரத்த வெள்ளை அணுக்களை அதிகம் உற்பத்தி செய்கிறது. எனவே இந்த காய்கறிகளை தவறாமல் வாரம் ஒரு முறையாவது உணவில் சேர்ப்பது அவசியம்.
பசலைக்கீரை. கீரைகளில் இரும்பு சத்து, பீட்டா கெரோட்டின் போன்ற நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் வலிமை மற்றும் செயல்பாட்டை அதிகரிக்கும் சத்துக்கள் ஏராளமாக உள்ளன. அதிலும் பசலை கீரையை அடிக்கடி உணவில் உட்கொண்டு வந்தால் இதய நோய், புற்றுநோய் மற்றும் இதர நோய்களின் தாக்கத்திலிருந்து தப்பிக்கலாம். அஸ்பாரகஸ். தண்டு போன்று காட்சியளிக்கும் அஸ்பாரகஸ் உடலில் உள்ள டாக்சின்கள் அனைத்தையும் வெளியேற்றிவிடும். மேலும் இதுவும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் காய்கறிகளுள் ஒன்று. சர்க்கரை வள்ளி கிழங்கு. கிழங்குகளிலேயே சர்க்கரை வள்ளி கிழங்கில்தான் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதனால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதோடு புற்றுநோய், வைரஸ் தொற்றுகள் போன்றவை அழிக்கப்படும். எனவே இதனை அடிக்கடி வேக வைத்து உட்கொண்டு வாருங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.